அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப சந்தோஷம், அருமையான டாபிக், வாழ்த்துக்கள். சாரோட ப்ரோக்ராம் அந்த இது வேற லெவல்ல இருக்கும். பாயிண்ட்டை வந்து கிளாஸ்லயே சொல்லுவாங்க, சார் நீங்க பேசுறதுல வந்து டக்குன்னு ஏதாவது நோட் பண்ணலாம்னு பார்த்தா ம்ஹும், சான்ஸே இல்லை. நான் கஷ்டப்பட்டு எழுதுனேன் நான். ஃபண்டமெண்டல், இன்க்ரிமெண்டல், சென்டிமெண்டல், இந்த மூணையும் சொன்னார். சொல்லும் போது அவரோட அந்த அப்ரோச் இருக்கு பாருங்க, எல்லாரையும் இந்த ப்ரோக்ராமுக்குள்ள கட்டி போடுற சமாச்சாரம் வந்து இவர்கிட்ட இருந்தார். ஒவ்வொருத்தரையும் சொல்லும் போது இவர் இந்த பாட்டு நினைச்சு பாடுவாரு, அவர் அந்த பாட்டு நினைச்சு பாடுவாரு, இவர் இந்த பாட்டு நினைச்சு பாடுவாருன்னு சொன்னாரு. ரொம்ப அருமையா இருந்தது. அதே மாதிரி இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ங்கிறது, அதாவது வலிய வந்து அப்படியே சர அவ்வளவு பெயின்ஃபுல்லான ஏரியா. இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒண்ணு போட்டிருப்பானுங்க, குட்டியா இருக்கும். இதை படிக்கிறதுக்குன்னே தனி கண்ணாடி போட்டுட்டு தான் வரணும். தனி கண்ணாடி வாங்கணும். அந்த கண்ணாடி வாங்கி பார்த்தாவே தெரியாது, படிக்கிறதுக்கு முடியாது. கையில போட்டு கொடுத்துட்டு போலாம்டா நீங்க சொல்ல அஹ் சீக்கிரமா பிரச்சனையோட தான் வருவோம். வேணும்னு போகும்போது இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிச்சுட்டு உள்ள போய் பாக்கிறதுக்குள்ள அங்கங்க பொடி வச்சு எங்க ஏமாத்தலாம், எங்க அதாவது they are providing a சர்வீஸா, they are utilising அஸா புரியாது நமக்கு. அதை தாண்டி அங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல போய் பொடி வைக்கிறது இருக்கு பாருங்க, அது கேவலமானதா நான் நினைக்கிறேன். அதாவது நீ கிளாரிட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தப்பானத அஹ், வந்து பொடி வச்சு காமிச்சிடுறியே, அது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிறதும். அஹ், ரெண்டாவது வந்து இந்த பேரோல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு இவனால நம்பாதடா அப்படின்னு கொளுத்தி விட்டுட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு சர்வசாதாரணமா சொல்லிட்டு போனாரு. நான் பேரோல்ல வந்து இருக்கும்போது நடந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, சேலரி போடும்போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு நாள் சம்பளம் மிஸ் ஆயிடுச்சு. நூத்தம்பது ரூபா தான் சம்பளம் அவருக்கு. ஆனா நூத்தம்பது ரூபா மிஸ் ஆச்சு அப்படின்னா முப்பது ரூபா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வரும். பிஎஃப் இஎஸ்ஐ போக அதை புடி கொடுக்கணும். இந்த டயத்துல யாரும் மிஸ் பண்ணோமோ நோட் பண்ணிக்குவோம். நோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மந்த் சேலரியில போட்டு கொடுத்துருவோம். போடும்போது மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னப்ப அந்த ஒர்க்கர் சொன்னது என்னன்னா, யூஸ்வலா என்ன பண்ணுவேன்னா அந்த அமௌண்ட்டை அட்வான்ஸை முதல்ல கொடுத்துருவோம் அவங்களுக்கு, வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணுவோம் திருப்பி சேலரி கொடுக்கும்போது. அந்த இடத்துல இவர் சொன்னது, அடுத்த மாசம் போட்டு கொடுத்துறப்பா தவறுதலா, ஏன்னா நானூத்தி ஐம்பது ஒர்க்கருக்கு மேனுவலா போடுறேன் நான். அது தவிர எழுநூறு கான்ட்ராக்ட் எம்ப்ளாய்க்கு ஒரே ஆள் தான் நம்ம வரணும், வந்து எக்ஸல்ல போடுவோம். அப்படிங்கும் போது இப்ப சொல்றேன், சொல்றதோட தன்மை அவர் சொல்றாரு, சார் இந்த வீட்டுக்காரன் இவங்கெல்லாம் வந்து நான் அடுத்த மாசம் தரேன்னா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு எனக்கு அவ்வளவு கோவம். விடிய விடிய வேலை பார்த்தோமே, ஓவர் டைம் கூட கிடையாது, நீங்கெல்லாம் வச்சானுங்க ஆப்பு ஓவர் டைமா நீ பாக்குறியா, கிராஜுட்டியா ஒன் இயர்லயே உனக்கு கிராஜுட்டியா, ஆஹா புண்ணியம் பண்ணியிருக்காங்க ஜென்ரேஷன். நான் ஃபெய்த்ஃபுல்லா கம்பெனியில ஒர்க் பண்ணும்போது ஒரு ஏசி கூட இல்ல, இது கூட இல்ல, கஷ்டப்பட்டு வேர்த்து தொடச்சிக்கிட்டு உட்காந்து ஃபேனை போட்டா சிப்பெல்லாம் பறந்துடும். சிப்பெல்லாம் அதெல்லாம் பறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெயிட்ட வச்சோம்னா வேர்த்து கொட்டும். கர்ச்சீப் எடுத்து தொடச்சிக்கிட்டு எதை எடுத்துக்கிட்டு எதை பண்றது, கம்ப்யூட்டர் தொடுறதா, கர்ச்சீப்பை தொடுறதா, செட்டியை தொடுறதான்ற தன்மையில இங்கெல்லாம் ஏசி போட்டா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தோம். இப்ப ஆபீஸ்ல ஏசியோட இருக்காங்க எல்லாரும். அதனால யாரோ நினைச்ச பெயின்ஃபுல்லான விஷயங்களுக்கு இப்ப இருக்கிற மக்களுக்கு பாதை கிடைக்கிறதுங்கிறதா இதோட ஸ்பெஷல். ஆனா அந்த உரிமை கடமைங்கிற ஏரியாவை ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயங்களும், எந்த உரிமைகளை எந்த கடமைகளை எவ்வளவு தூரம் நம்ம கேர்ஃபுல்லா எடுத்துக்கணுங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க மில்டன் சார். வாழ்க பல்லாண்டு. ஒவ்வொரு நாளும் we are learning lot of things. உங்களோட பேச்சுங்கிறது வெறும் பேச்சு கிடையாது. அந்த கேஸ் லாஸ்லாம் சொல்லுவாங்க, வாட்டர் பாட்டில்னு சொல்லுவோம். வாட்டர் பாட்டில்னு ஒரு பெரிய கேஸ் லா. அந்த கேஸ் லா எல்லாம் ஞாபகம் வந்தது. Thanks a lot sir, thanks a lot. வாழ்க பல்லாண்டு.